4. ரிஷிசக்தி. அன்றாட பேச்சு வழக்கில் அவன் சொல்வதெல்லாம் என்ன ஆப்த வாக்கியமா என்று கூறி அதை ஏற்க முடியாது என்று கூறுவதை கேட்டிருக்கிறோம். நம்மை அறியாமலேயே ஏற்கக்கூடியது ஆப்தவாக்கியம் ஒன்றையே என்று நினைக்கிறோம். நமது வாழ்க்கை முறையில் பரபரப்பான வேலைகளைச் சற்று ஒதுக்கி வைத்து விட்டு ஆப்தவாக்கியம் என்றால் என்ன, ஆப்தர் என்பவர் யார் என்று சிந்தித்திருக்கிறோமா? அப்படி சிந்தித்தால் அற்புத ஆற்றல் உடைய சக்தியை பெறும் வழியை சுலபமாக உணர்வோம். ஆப்தர்கள் யார் என்பதை பற்றி சரக சம்ஹிதையில் சூத்திரம் 11, சுலோகங்கள் 18, 19 விரிவாக விளக்கப்பட்டுள்ளது. தவத்தினாலும் ஞானத்தினாலும் ஒளிர்ந்து தமஸ் ரஜோ குணங்களை விட்டொழித்து கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் பற்றிய ஞானத்தை இடையறாது கொண்டிருக்கும் மகாபுருஷர்களே ஆப்தர்கள் ஆவர். அவர்களை பிரபு, ஜென்டல்மான் என்ற பொருளுள்ள சிஷ்டா என்ற வார்த்தையாலும் குறிப்பிடுவர். எதை அறிய வேண்டுமோ அதை அறிந்ததால் அவர்கள் விபுத்தா என்றும் கூறப்படுவர். அவர்கள் வாயிலிருந்து பொய் எப்படி வரும்? அவர்களின் சொற்களில் சத்திய வலிமை வந்து தானே ஒட்டிக்கொள்ளும். இதற்கு உதாரணமாக அபிராமி பட்டரின் வாழ்வில் நடந்த நிகழ்ச்சியை கூறலாம். அமாவாசை தினத்தன்று இறைவனின் தியானத்தில் ஒன்றி இருந்த அவர் அன்றைய தினம் பௌர்ணமி என்று மன்னனிடம் கூற அன்று பூரண சந்திரன் வானில் உதித்த நிகழ்ச்சியை நாடே அறியும். ஆப்தர்களின் சொல் வீணாவதில்லை என்பதுதான் அடிப்படை பொருள். ஆப என்ற சொல்லுக்கு அடைவது என்று பொருள். இறைவனின் எல்லையற்ற கருணையினால் அனைத்து ஞானத்தையும் அடைந்து பொய் சொல்லவே முடியாத என்றும் உண்மையை மட்டுமே பேசுபவர் ஆப்தர்கள் அல்லது ரிஷிகள் எனப்படுவர். ஆப்த சத்திய ரிஷி புரோக்தோ திவ்ய ஞான சுசம்புக நகைமுகம். இப்படிப்பட்ட ரிஷிகள் எல்லையற்ற ஆற்றல்களை உடையவர்கள் என்பதை 4 வேதங்களாலும் ராமா பண மகாபாரத இதிகாசங்களாலும் 18 புராணங்களாலும் தெளிவாக உணர முடியும். உலகத்தில் எந்த தேசத்திலும் இல்லாத பெருமை நமது பாரத தேசத்தில் பிறந்த ஒவ்வொருவருக்கும் உண்டு. அவர் எந்த குலத்தில் கோத்திரத்தில் பிறந்தவர் என்பதை ரிஷி பெயருடன் கூற முடியும். இப்படி கூற முடிந்த அளவுக்கு ஒரே இனம் பாரத தேசத்தில் வசிக்கும் ஹிந்து இனமே. அதாவது இங்கு வசிக்கும் 100 கோடி பேருக்கும் மூலம் தெரியும். இவர்களுக்கு ரிஷி சக்தியும் இயல்பாகவே உண்டு. ரிஷிகள் மந்திரங்களைக் கண்டவர்கள், மந்திர திருஷ்டி. அவர்கள் வாக்கு அன்றும் இன்றும் என்றும் பொய்ப்பதில்லை. அது மந்திர சக்தி உடையது. ரத்னகோசம் என்ற நூல் ரிஷிகளில் 7 பிரிவை கூறுகிறது. பிரம்ம ரிஷி வசிஷ்டர் போன்றோர், தேவ ரிஷி நாரதர் போன்றோர், மகரிஷி பரம ரிஷி காண்டரிஷி ஸ்ருத ரிஷி ராஜ ரிஷி ஜனகர் போன்றோர் என்று 7 வகை ரிஷிகள் உள்ளனர்.
மந்திர ராஜம் என்று கூறப்படும் உன்னதமான காயத்ரி மந்திரத்தை தந்தவர் விஸ்வாமித்திரர். இவர் சத்திரியர் என்றாலும் கூட வசிஷ்டர் வாயாலேயே பிரம்மரிஷி பட்டத்தை பெற்றவர். சனகர், முத்கலர், கண்வர், விஷ்ணுவர்த்தனர் உள்ளிட்ட ஏராளமான சத்திரியர்கள் தங்கள் தவ வலிமைப்பினால் பெரும் ரிஷிகளானதை நம் அறநூல்கள் கூறுகின்றன. தவம் செய்தால் யாரும் உயரலாம் என்ற கொள்கையை உபதேசிப்பது ஹிந்து மதம். மிக பெரும் பழந்தமிழ் நூலான திருமுருகாற்றுப்படையில் நக்கீரர் முனிவர்களைப் பற்றி சீரை தைய உடுக்கையர் சீரோடு வலம்புரி புரையும் வால்நரை முடியினர் மாசற இமைக்கும் உருவினர் போன்று 12 அடிகளில் ரிஷி இலக்கணத்தை விளக்கி கூறுகிறார். இந்த முனிவர்களின் வலிமை அளப்பரியது. விஸ்வாமித்திரர் திரிசங்குவிற்காக ஒரு சொர்க்கத்தையே, அதாவது பிரபஞ்சத்தின் ஒரு பகுதியையே உருவாக்கினார். அகஸ்தியர் ராமர் மனம் கலங்கி இருந்தபோது ராவணனை வெல்வதற்காக ஆதித்ய ஹிருதயத்தை உபதேசித்து அருளினார். தமிழ் இலக்கணத்தை வகுத்து தமிழை தெய்வ மொழியாக உறுதிப்படுத்தினார். தெய்வ மொழியான தமிழால் வைதாரையும் வாழ வைக்கும் முருகனின் அருளால் அவனது சொந்த மொழியின் சொற்கள் மந்திர வலிமை படைத்ததாக ஆகிவிடுகிறது. பரத்வாஜ ரிஷி ரிக்வேதத்தில் 6வது காண்ட கீதங்களைச் செய்தார். தக்ஷன் பெண்ணும் மகாபதிவிரதையுமான அனசூயையின் கணவர் அத்ரி மகரிஷி பிரம்மாவின் நேத்திரத்திலிருந்து பிறந்தவர். இப்படி சுமார் 300 மகரிஷிகளின் விஸ்தாரமான சரித்திரத்தை படிப்பவர்க்கு ஏராளமான மகாசக்தி கிடைக்கிறது. அது மட்டுமின்றி இவர்கள் இயற்றிய ஸ்தோத்திரங்களை படிப்பவர்க்கு அளப்பரிய தெய்வ சக்தி சித்திக்கிறது. அகஸ்தியரின் ஆதித்ய ஹிருதயம், வியாசரின் ஏராளமான துதிகள் போன்றவற்றை பக்தியுடன் ஓதி வருவோர் அன்றும் இன்றும் ரிஷி சக்தியை பெற்று வருகின்றனர். சுவாமி விவேகானந்தர் தூங்கிக் கிடந்த பாரதத்தை ரிஷி சக்தி மூலமாகவே 10 ஆண்டுகளில் தட்டி எழுப்பினார். இப்படி ஒரு பெரிய சக்தி தனக்கு எப்படி வந்தது என்ற ரகசியத்தை அவரே கூறியிருக்கிறார். இந்தியா முழுவதும் இத்தனை வருடங்கள் சுற்றிய போது ஏராளமான மகாத்மாக்களை பார்த்துள்ளேன். அவர்கள் காலடியிலிருந்து உருவாகும் மகாசக்தி என் இதயத்தில் பாய்வதை உணர்ந்திருக்கிறேன். இப்போது உங்களிடம் கூறும் இந்த சில வார்த்தைகள் அவர்களின் தொடர்பால் வந்த சக்தியால் ஏற்பட்டதே. நான் நானாகவே பெரியவனாகி விட்டேன் என்று எண்ணாதே. கம்ப்ளீட் வார்க்ஸ் ஆஃப் சுவாமி விவேகானந்த் பாகம் 5 பக்கம் 206. அவரே எனது எழுத்துக்களை படிப்போருக்கு எனது சக்தி வந்து சேர்ந்தே தீரும் என்று அடிக்கடி கூறியுள்ளார். ஆக விவேகானந்தரிலிருந்து ராமானுஜர், மத்வர், ஆதி சங்கரர், வால்மீகி, வியாசர், விஸ்வாமித்திரர் உள்ளிட்ட ஏராளமான ரிஷி கணத்தை வணங்கி அவர்களின் மந்திரச் சொற்களை தினமும் ஓதுவோருக்கு ரிஷி சக்தி ஏற்படும் என்பதில் ஐயம் ஏது?
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.